இங்க மாதிரி இங்க பம்றது அம்மா இப்படி ஒரு ஆட்டோ அப்படியா அம்மா ஆமா கருணாநிதி உயிரோடு இருக்கும் போது லியோனி ஆராசா ஏவா வேலு கே கே எஸ் சார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூட செலவைக்க விரும்பல கருணாநிதி உயிரோடு இருக்கும் போது கனிமொழின்னு ஒரு படங்க ஜெய் படம் கனிமொழி இந்த படத்தை பத்தி நான் பேசணும்னா கலைஞரவர்களுடைய மகள் கனிமொழி ஞாபகம் தான் எனக்கு வருது அடங்கு புராண அவங்க ஞாபகம் தான் வருது அப்பவே அவங்க கனிமொழி கலாநிதி தயாநிதி உதவிநிதின்னு அழகான தமிழ் பேர்ல வச்சாங்க என்னோட ஒரே ஒரு கோரிக்கை தான் ஐயா கலைஞரவர்களுக்கு ஒரு வைக்கணும் செலவப்பன்னு சொன்ன அவருக்கு உன் ஓட்டா செல வச்சா ஓட்டா என்பதை

திருவிக்கா நகர் சென்னையினுடைய மெரினோ மெரினா இந்த பகுதியில் கழிவறைய கழிவா ஆயிரம் கோடி கல்லுல அடிச்ச மண்ணுல அடிச்ச பள்ளிக்கூடத்தில் அடிச்ச மருத்துவத்தில் அடிச்ச கழிவறை அடிப்ப கருணாநிதி மகனே நாத்தத்துல காசா கேவலமா இருக்குங்க பேசுறதுக்கு வெக்கமா இருக்கு இதை மாற்றத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்க வந்திருக்கிறோம் கோடி கனவு கண்டு உங்கள் பிள்ளைகள் நிக்கிறோம் வெறி கொண்டு நிக்கிறோம் நாங்க வெறி கொண்டு வேட்டைக்கு போயிட்டு இருக்கும்போது திராவிடம் என்கிற இந்த கோட்பாட்டை சுக்கு சுக்காக உடைத்து போட்டு பெரியார் என்கிற போலி பிம்பத்தை சுக்கு சுக்காக நொறுக்கி போட்டு இந்த திராவிட மாடல் என்பது பொய்யான போலியான மாடல் என்று நொறுக்கி போட்டு மேல ஏறி தமிழ் பிள்ளைகள் சாக்கடை அரசியலை பூக்கடையாக மாற்றி இந்த அரசியலை தூய்மையான அரசியலாக மாற்றி காமராஜர் கண்ட ஒரு கனவை நிறைவேற்ற உங்கள் பிள்ளைகள் நாங்கள் கனவு கண்டு நிற்கும் பொழுது மாலை போடாத துண்டு போடாத பட்டாசு வெடிக்காத வாழ்க போடாத மக்கள் மலையிலே நனைந்தால் மலையில நனைந்து மக்கள் வெயிலே காய்ந்தால் வெயிலே காய்ந்து பதிமூணு ஆண்டு காலமாக தொடர்ச்சியான போராட்ட களத்திலே நின்று அணுகுலை போராட்டமா மீத்தேனா ஹைட்ரோ கார்பனா பரந்தூரா எட்டு வழி சாலையா எல்லாத்துக்கும் போராடி போராடி சிறைக்கு சென்று வழக்களை வாங்கி வாழ்க்கையை துளைத்து இளமையை துளைத்து ஒரு பெரிய கனவு கொண்டு நிற்கும் பொழுது கவுட்டைக்குள்ள வந்து அணில் பாஞ்சா எங்களுக்கு கோபம் வருமா வராதா வருமா வராதா அப்ப என்ன பண்ண வேண்டியிருக்கு மூணு கோடை முப்பது கோடை மாத்த வேண்டியிருக்கு மூணு கோடு தடவி கொடுத்து விழுந்துச்சா நாங்க சூடு போட வேண்டிய தேவை இருக்கு இப்போ சூட்டு கம்பியில கோடு போட வேண்டிய அவசியம் இருக்கு கொள்கையும் இல்லாம கோட்பாடும் இல்லாம தத்துவம் இல்லாம சித்தாந்தம் இல்லாம கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கையே இல்ல அதான்டா என் கொள்கைன்றான் கொள்கையே இல்லைங்க அதான் என் கொள்கை

சரிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எம்ஜிஆர் ஜெயிச்சாரு சொல்றிய அப்ப அவர் யாரை வீழ்த்தினார் திமுக வீழ்த்தினாரு ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக ஜெயிச்சதை கொண்டாடுனா இப்ப திமுக தோத்து போச்சுன்னு கொண்டாடுற இல்லங்க அவர் அதிக அதிக பலமும் அதிக கருணாநிதி வந்து ஆட்சி எம்ஜிஆர் வீழ்த்தினாரு எம்ஜிஆர் வீழ்த்தினா கொண்டாடுவோம் சரி அசுர பலமும் அதிகார பலத்தில் இருந்தவங்க எல்லாம் நீ கொண்டாடுவேன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் அசுர பலமும் அதிகார பலத்தோட இருந்த அதிமுகவை ஸ்டாலின் வீழ்த்துவாரு ஸ்டாலின கொண்டாடுவியா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்தியாவில் அசுர பலமும் அதிகார பலத்தோடும் இருந்த காங்கிரஸ் மோடி அப்ப மோடியை தூக்கி பிடிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அண்ணா ஜெயிச்சாருன்னா அண்ணா ஜெயிக்கல ஆயிரத்தி கட்சி கட்டி ஐம்பத்தி சென்னை மாநகராட்சி தேர்தலில் போட்டி போட்டு அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்ல வென்று அறுபத்தி ரெண்டுல ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர் வென்று அண்ணா எம்பி ஆகி மொழிப்பூர்ல ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இறந்து மடிஞ்சி அண்ணா அவரோடு ராஜாஜி காகித மில்லத்து அணு பழகட்சி கூட்டணி வச்சு வீடு வீடா போய் எங்களுடைய தாத்தன் கண்ணியமிக காகிதம் எழுத்து நிதியும் திரட்டி நீதியும் கேட்டு வாக்க கொடுத்து திமுகவை வெள்ள வச்சாங்களே ஒளிய திமுக தனித்த வெள்ளல பத்தொன்பது ஆண்டுகள பயணம் திமுகவுக்கு இருக்கு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எம்ஜிஆர் ஜெயிச்சார்னா எம்ஜிஆர் ஐம்பத்தி ரெண்டு சேர்ந்து திமுக பயணப்பட்டு அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிட உடமையடா என்று பாட்டு பாடி தம்பி காஞ்சியிலே நான் படித்த நேற்று அதை நான் உனக்கு சொல்லட்டுமா என்று காதல் காட்சியில கூட அண்ணாவை காட்டி ரெட்டலைய காட்டி திராவிட சித்தாந்தத்தை சேர்த்து கொண்டு போய் திமுகவோட முகமா மாறி பொருளாளர மாறி எம்எல்ஏ வாங்கி எம்எல்சி ஆகி அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கட்சி எழுபத்தி ரெண்டு கட்சி தொடங்கி எழுபத்தி மூணு திரு திண்டுக்கல்ல மாயத்தவரை போட்டி போட வச்சு சட்டமன்ற தேர்தலில் இடைத்தேர்தலை ஜெயிச்சு ஆயிரத்தி ஆட்சி பிடிச்சாரு இவ்வளவு ப்ராசஸ் இருக்கு வருவாராம் வந்த உடனே சிஎம் ஆயிடுவாராம் இந்த வரலாறாவது உனக்கு தெரியுமா இவ்வளவு கேட்டோம்னு வச்சுக்கோங்க கன்ஃபார்ம் உங்க அண்ணன் இவரு பாக்கியா எல்லாரும் போயிட்டு ஸ்டாலினை பார்த்தாங்க பார்த்த ரொம்ப பேசுறாங்க ஒரு வீடியோக்கு டூ லேக்ஸ் ஒரு பரதேச பேர் சொல்லிவிட்டான் டே ஏன் ஒருத்தே உனக்கு தெரியலடா டேய் எங்க ஒர்த்தே உங்களுக்கு தெரியல ஒரு வீடியோக்கு ரெண்டு லட்சமா அது யாரு சவரிசம் கொடுக்குறாரா சரி இது வரைக்கும் ஒரு பத்து வீடியோ போடுங்க இருபது லட்சம் வாங்கி கூட அப்படியே மாய மாத மாயவரம் தொகுதி மாதவரம் தொகுதியில கூட ரெண்டு கூட்டத்தில் நாங்கள் போடுவோம் இந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு எவ்வளவு கடன் இருக்குன்னு தெரியல மத்த கட்சி மாதிரி கூட்டிட்டு வர்ற பேச்சாளருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து தங்க விடுதி கொடுத்து கோட்டர் கொடுத்து சரக்கு கொடுத்து கொடுக்கிற கூட்டம் இல்ல இது கொள்கைக்காக கூடியிருக்கிற கூட்டம் இதே மாதவரத்துல இதே புத்தகத்துல இதே மாதிரி ஒரு கூட்டத்தை கோட்டர் கோழி பிரியாணி காசு பாப்போம் இது கொள்கை கூட்டம் தத்துவ கூட்டம் சித்தாந்த கூட்டம் பாரு முடியுமா பூரா நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போற ஆட்களை பேசுறேன் என்னத்தே பேசிட்டு போறேன் காசு தரம்ல அப்படின்னு உட்கார்ந்துருக்கும்

காசுக்காக நாங்க போனோம்னா என்னைக்கே எங்கேய போய் போக முடியாது சிறையில் இருக்கும் போதே எனக்கு கொடுத்தான் வெளியே வரும்போது சீமான் கச்சர் வெளியே வரும்போது சீமான் கூட நிக்க கூடாது உன்னை வெளிய வரும்போது சீமான் ஆட்கள் வரவேற்க கூடாது நீங்க மட்டும் மூணு சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணாலும் பண்றோம் ராஜீவ் காந்தி இருநூத்தி கோடி சம்பாதிச்சாரு நாலு வருஷத்துல உங்களை ராஜீவ் காந்தி மாதிரி ஆக்கிரோம்னா வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் செத்தாலும் செந்தவரன் சீமானுக்காக சாவேனை ஒழிய எச்சி நக்கி பழக்கிற ஈனா பழப்ப ஒருபோதும் பண்ண மாட்டோம் நாங்கள் அரசியலை பார்த்து நாம் மகிழ்ச்சிக்கு வரலடா நாம் தமிழர் கட்சியை பார்த்தோம்டா அரசியலுக்கே வந்தோம் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற வெறி எங்க ரத்தத்துல ரத்தத்துல இருக்கிற வெறி அப்ப தாவேக்கா அது சும்மா வருத்தம் திமுக மேல இருக்கிறது கோவம் தாவேக்கா மேல இருக்கிற வருத்தம் என்ன வருத்தம் இவங்க எல்லாம் அரசியல் பேசுறாங்களேன்னு வருத்தம் கொடு என்னன்ன தெரியாம நாம கேள்வி கேக்குறோம் நீ வந்து ஐம்பரு தலைவர் இந்த மாநாட்டில் இருந்து போன மாநாட்டில் இல்லாத அண்ணா எம்ஜிஆரும் இந்த மாநாட்டில் வந்திருக்காங்க ஏன் போன மாநாட்டில் வைக்கல அப்படின்னு கேட்டா கன்ஃபார்ம் திமுகம் ப்ரோ திமுக ப்ரோ காசு பேசி ப்ரோ சரிடா தாவேக்கோட கொள்கை சொல்லு காஸ் பேசுறீங்க ப்ரோ ஏண்டா ஆணவ படுகொலைக்கு விஜய் வந்து பேசல அம்பேத்கர் கொள்கை தலைவர் சொல்றாரு காமராஜர் கொள்கை தலைவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றாரு சமூக நீதிங்கிறாரு நாம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறாரு அப்புறம் ஏங்க நீங்க வந்து ஆணவ படுகொலை கவினை கொன்றதுக்கு பேசலன்னா கன்ஃபார்மா நீங்க திமுக காசு வாங்கிட்டு பேசுறீங்க பதில் சொல்ல முடியாது சரிடா சரி தமிழ்நாடு முழுக்க ஆத்து முழு கொள்ளடிக்கிறாங்களா அதை பத்தி கருத்து என்ன நீ நல்லா தெரிஞ்சு காசு வாங்கி பேசுறீங்க இப்ப இயற்கை வளங்கள்லாம் சுரண்றாங்களப்பா அதை பத்தி ஏதாவது கருத்துக்க ஸ்டாலின் சொல்லி கொடுத்தா நீங்க பேசுறீங்க

ஏ ஒன்னு சாம்பார்ன்னு சொல்லு இல்ல வத்த சொல்லு இல்ல மோர்னு சொல்லு எல்லாத்தையும் சேர்த்து போடாடா அதுக்கு பேரு வேறடா இல்ல இல்ல அங்க எல்லாத்துக்கும் நல்லது படம் எடுத்துக்கிறோம் அப்ப ஸ்டாலின் இருக்கு நல்லதையும் எடுத்துக்கவியா உதநித்த நல்லதும் எடுத்துக்கா ஒரு ஒரு கூட்டம் பாருங்க திறந்த வழியில் நான் அழைக்கிறேன் மனம் திறந்து திறந்த வழியில் அழைக்கிறேன் ஒரு இருபத்தி மூணாம் தேதி ஒரு பொது ஒரு பொது தொலைக்காட்சியில் விவாதம் நடத்துதா இருந்தது விவாதம் உறுதி இது வரைக்கும் தொலைக்காட்சி எந்த விவாதத்துக்கும் நான் போனதா உறுதி ஒத்துக்கிட்டதே கிடையாது சரி இருபத்தி ஒண்ணு மாநாடா இருபத்தி மூணுன்னு ஒண்ணு அண்ணன் கேட்டேன் டே போயிட்டு வாடா போயிட்டு வாடா அப்படின்னாரு தொலைக்காட்சி நான் போறது இல்லைன்னு ரொம்ப இதா இருக்கும் போயிட்டு வாடா அப்படின்னாரு பதிவு போட்டாங்க யாரு தாவை கலந்து ஒரு மூணு பேர் திமுக இருந்து ஒரு ஆளு கீழே என் பேரு இருபத்தி மூணு பதிவு போட்டு அவங்களுக்கு அடைஞ்சிருக்காங்க யாரும் கூப்பிடுங்க இவரை கூப்பிடாதீங்க இவர் ரொம்ப பேசுவோம் அப்படின்னா நீங்கள் வரமாட்டே கூடாதீங்க அவர் எங்களை கண்ணா திட்டுறாரு நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லி நடத்தி விடலைங்க நடத்தவே இல்லை நான் கூப்பிட்டுக்கிட்டே அப்புறம் தேட் தள்ளி வச்சுருக்கோம் தேட் முப்பதுக்கு அப்புறம் பார்த்துக்கலான்றாங்க முப்பதுக்கு அப்புறம் எங்கிட்ட பார்க்கறது தேதி இன்னைக்கு நாலா அஞ்சா அஞ்சாயிருச்சு அந்த பயம் அந்த பயம் இருக்கட்டும்டா அந்த பயம் இருக்கட்டும் பிள்ளைகள் மீது அந்த பயம் இருக்கட்டும் கருத்தை கொண்டு வரோம் கொள்கையை கொண்டு வரோம் கோட்பாட்டை கொண்டு வரோம் சித்தாந்த கொண்டு வரோம் மக்களுக்காக போராடி சிறை சென்றோம் என்ற கர்வத்தோடும் திமரோடும் நிக்கிறோம் வா களத்துல எங்களை மோதிப்பாரு ஒத்தைக்கு ஒத்த டிஸ்கஷன் வைப்போம் டிபேட் வைப்போம் எங்க அக்கா கார்த்தி பேசி ஜெயிச்சுடா அப்புறம் பேச முடியாது வா நான் விஜய்க்கு அழைக்கிறேன் யாரு தாவேக்க அணில் குஞ்சு விஜய்க்கு அழைக்கிறேன் எங்க எங்க தங்கச்சி தனக்கு எங்க அக்கா கார்த்திகாட்ட வாயினா உலக வாயி ஊர்வாயி நாளைக்கு வர ஒம்பருக்குல்ல அது இன்னைக்கு இழுப்பாங்க ஹலோ கம்யூனிஸ்ட் வாங்க ஹலோ ஹலோ பிரதர் ஹலோ ஹலோ அப்படி இழுப்புங்க நீ வா தேர்தல் கிடத்துல உன்னை வச்சு செய்ய காத்திருக்கோம் வச்சு செய்ய சினிமால நடிப்பாரா சிஎம் ஆயிடுவான்னா அப்புறம் என்னடா இந்த நிலத்துல உண்மையான நேர்மையான அரசியல் சினிமால நடிப்பதை நடிக்கிற மஞ்ச்சி சிஎம் ஆகக்கூடாதா ஆகலாம் மக்களுக்காக உலை சென்னை வெள்ளத்துல தன் வீட்டை திறந்து விட்ட ஒரே நடிகன் மரியாதைக்குரிய தல அஜித் ஐ எம் ப்ரவுடு அஜித் ஃபேன் மாட்டுக்கிறது மாட்டுக்கறதில்ல அதே போல சூர்யா ஆயிரக்கணக்கான மாணவிகளை மருத்துவம் படிக்க வச்சிருக்காரு என்கிற ஒரு நடிகன் விவசாயிகளுக்காக நிற்கிறார் சத்யராஜ் மாற்றுக்கருத்து எங்களுக்கு உண்டு ஆனாலும் அண்ணன் சத்யராஜ் ஈழ தமிழர்களுக்கு கொடி உறவுகளுக்கு சரியாக உதவி கேட்டு வந்தால் யாராக இருந்தாலும் தேடி தேடி உதவி செய்யக்கூடிய ஒரு புரட்சி தமிழன் அண்ணன் சத்யராஜ் அப்படி எத்தனை பேர் ஏய் எனக்கு பதினஞ்சாயிரம் மாசம் போதும் நான் நடிக்கிற காசை எல்லாம் என் மக்களுக்காக கொடுக்குறேன்னு ஆட்டோ தானி டெய்லரிங் மிஷின் என்று வாங்கி வாங்கி கொடுக்குற கேபிஐ பாலாவுடைய காலக்கழிவி தண்ணி குடித்தாலும் நீங்களெல்லாம் கோடி அதுவும் கேரியரோட உச்ச கேரியரோட உச்சத்தை என்னத்தை உச்ச கேரியர் டிபன் பாக்ஸோட உச்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழிலதிபர்களை கூப்பிட்டு நாட்டை பொருளாதாரத்தில் விழுந்து விட்டது உதவி செய்யுங்கள் என்று மரியாதைக்குரிய புரட்சி நடிகர் என்று அன்றைக்கு அழைக்கப்பட்ட புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர் நேரு கேக்குறாரு திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய எம்ஜிஆர் அன்றைக்கு ஒரு பவுன் ஒரு பவுன் நகையின் விலை எண்பது ரூபாய் எவ்வளவு தெரியுமா கொடுத்தாரு எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இன்றைக்கு அந்த மதிப்பின் தொகை எண்பத்தி மூணு கோடி ரூபாய் எண்பத்தி மூணு கோடி ரூபாயை தூக்கி கொடுத்த எம்ஜிஆர் எங்க ஈழத்தமிழர் நிவாரணத்துக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்த இந்த விஜய் எங்க எம்ஜிஆர் ஒப்பிட முடியுமா நம்ம பேச பேசுறது உண்மைங்களால தான் வானமே மழை கூட்டி நம்மளை ஆதரிக்குது மழை பெஞ்சா சேரத்துக்கு ஓடுறதுக்கு ஒன்றும் இது ஒன்றும் தாவைக்க அணில் குஞ்சுகளுக்கு கூட்டம் கிடையாது சேரத்துக்கு தலையிலதுக்கு வைக்கிறதுக்கு இது ஒன்று தளபதியுடைய ரசி விஜயனுடைய ரசிகள் கிடையாது ஒரு மாநாட்டு திடல மாநாட்டுக்கு பந்தல் போட வந்தவங்க சொல்றான் பேதியில போவாங்க நாசமா போயிருவாங்க மண்ணா ஏ ஏயா எந்த ஊருக்கு நாங்கள் மாநாடு போட்டிருக்கோம் இந்த மாதிரி பண்ணது கிடையாதுங்க என்ன தூக்கி போட்டீங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க எப்பா எப்பா முடியலப்பா

பத்தடி தூரத்து ரேம்புல விழுந்து அந்த ரேம்புல இருந்து பத்தடி கீழே விழுந்திருக்கான் இவனை எல்லாம் ஒலிம்பிக் அனுப்பினா நீளம் தாண்டுதல் உயரம் தாண்டுதல் இந்தியாவுக்கு விருது வாங்கி வந்துருவான்டா நீ அங்க வச்சிருக்க தயவு செய்து ஒலிம்பிக் அனுப்பிவிடு ஏறி எனக்கு அவன் ஏறி விழுந்தது ஏறிட்டான் எப்படி ஏறினா பத்தடி இருந்திருக்குமே பத்தடி ஜம்ப் பண்றாங்க அப்பதான் நினைச்சு அணில் பரம்பரை இது உண்மையிலே அணில் பரம்பரை தான் ப்ரௌட் அணில் நாங்கள் இப்போ தான் பார்த்து இங்க கூட ஒளிஞ்சிருக்கோம் பணையில் அணில் பணம் படத்த அப்புறம் கடிச்சு நம்மளுடைய என்டர்டைன்மெண்ட் பீஸே அவங்க தான் அந்த தேர்தலில் நிறைய கண்டென்ட்டை கொட்டி கொடுப்பாங்க நம்ம அப்படியே லைட்டை தட்டி விட்டு போவோம் போட்டி யாருக்கான போட்டி ஊழலில் திளைத்திருக்கிற கருணாநிதி பிள்ளைகளுக்கும் அந்த ஊழலை ஒழித்து தமிழ்நாட்டின் நல்லாட்சியை கொடுக்க விரும்புகிற பிள்ளைகளுக்கும் தான் இந்த களத்தில் போட்டி பாருங்க

தமிழக முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவருடைய நல்லாட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க தலைவா படத்திற்கு அன்ஐடென்டிஃபைடு மெம்பர்ஸ்னால இஷ்யூ வந்திருக்கு அவங்க அதையும் ஷால் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் விட்டா அழுதுருப்பான் இதுதான் ஒரிஜினலு திரைத்தல இருக்கிற எல்லாருடைய கிட்ட சொன்னாங்க அவர் எப்படி பேசானா ஷார்ட் ரெடிங்களா லஞ்ச் ரெடியா ஓகே பேக்கப் இதுதான் ஒரிஜினல்

என் தலைவன் இறந்துவிட்டான் என்ற செய்தி வந்தது என்ற தலைவனுக்கு வார்த்தையில் தான் சாவு ஒழிய வாழ்க்கையில சாவு இல்லை என் தலைவன் வருவான் என்று முழங்கினான் அண்ணன் சீமான் அதனால போய் தமிழ் மொழி என்பது அவமானம் அல்ல அடையாளம் என்று முழங்கினார் சினிமாக்காரரு அவர் டைரக்டரு அவர் ஹீரோ அவர் மாயாண்டி குடும்பத்தாரன் நடிச்சிருக்காரு அப்படின்னு நாங்கள் சேரல நாங்கள் சேர்ந்தது படத்துக்காக அல்ல பிரபாக படைக்காக அரசியல் படைக்காக சேர்ந்த பிள்ளைகள் நாங்க வித்தியாசம் இருக்கு நீ வா தர்க்கம் பண்ணு விவாதம் பண்ணு ஒரு டிபேட் தாவே வச்சுக்குவான் தாவேக்காலருடைய தலைவர் தொடங்கி கொள்கை பரப்பு செயலாளர் வரைக்கும் சாட்டை அலுவலகம் அண்ணா நகர்ல இருக்கு திருவள்ளீஸ்வரர் நகர்ல நானே ஒரு டிபேட் ரெடி பண்றேன் நானே ரெடி பண்றவா இந்த

என்பது மக்களுக்கான தேவையும் அதற்கான சேவையும் அரசியல் பண்ணு கொடுக்கிறது பிரெட் கொடுக்கிறது பெட்ஷீட் கொடுக்கிறது போட்டோ பிடிச்சு போடுறது நாவ வாங்குறது பலா வாங்கி போடுறது முழுக்க இன்ஸ்டா ரீல்ஸையும் ஃபேஸ்புக் ஷார்ட்ஸையும் யூடியூப் வீடியோவை நம்பி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க நேராக போறது ஒரு ஒருத்தர் நவ படம் வந்துட்டு இருக்காங்க எவ்வளவு நூறுரூவா அங்கே ஒருத்தன் கேமரா நூறுரூவாயா மொத்தமாக எவ்வளவு மொத்தமாக இரநூறுவா கொடுங்க நீ பள்ளி கொடுத்து போய் படிச்சுக்கோ உடனே இங்கே கல்வி வள்ளலே வருக வாழ்க ஏன்னா இரநூறுவா கொடுத்து நவப்படத்தை வாங்கினவன் கல்வி வள்ளலாடா அப்ப காமராஜர் யாராவது பதினாயிரம் பதினாயிரம் ஒரு என்னடா கொடுமையா இருக்கு எல்லா ஒருத்தர் இல்ல திமுக அமைச்சர் ஆட்சிக்கு வந்த பிறகு ரீல்ஸ் போடுறாங்க ஒரு பில்ட் ஷார்ட் அடிக்கிறாங்க வெள்ளவே டிக்கெட்ட நல்ல வெள்ள உள்ள வேணும் இவங்க படித்தான் வெள்ளவே டிக்கெட்ற மாதிரி சேகர்பாபும் செந்தில் பாலாஜியும் அவங்க ரீல்ஸ் போடுவாங்க இங்க பார்த்தா வரும்போதே டாய்லெட் தவிர எல்லாத்தையும் தாவகாரம் படம் கேமராவோட தடுறான் அதனால் இப்போ நீங்கள் இப்போ அவசரத்துக்கு நம்ம வந்து ஒரு வண்டியில் இருக்கும்போது பாத்ரூம் வந்தால் கூட போக முடியல ஏன்னால் அவன் கேமராவோட தாவை கேட்கறேன் எல்லாத்தையும் எடுக்கிறான் போ போட்டு போட்டு போடி இப்படி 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 பிடிப்பி ஆட கொடுமையை எது கீழே அரசியல் பண்ண வேண்டிய தேவை வந்துருச்சு பாருங்கள் இதை இந்த 2026 ஓட ஒழிக்கணும் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்த கடைசி ஆளு விஜயாக இருக்கணும். அது 2026ல பிள்ளைகள் நிரவிப்போம். விஜயகாந்த் வந்தாருனா மக்களுக்கு நல்லது செஞ்சாரு. இயல்பான நல்லவர். அரசியல பிழையானவர் பிளை செஞ்சிட்டாரு. ஆனா இயல்பான நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். அதனால அவர் எதுக்குச்ச வர முடிஞ்சிச்சு. बैड ஃபலோ. வெரி வெரி बैड ஃபலோ. bro very bad bro. we will meet in the 2026 election bro. we will watch changing bro. you bro. அதனால் அன்பிற்குரிய மக்களை கொட்டும் மலையிலும் எங்கள் உரைகட்டு கூடியிருந்த அனைவருக்கும் எங்களுடைய வணக்கம் தேர்தல் பரப்புரை பயணத்திலே எங்களுடைய அரசியல் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்கள் தொடங்க இருக்கிறோம் மாதவரம் தொகுதியிலே யாரை வேட்பாளராக நிப்பாட்டினாலும் நாங்கள் சாதி பார்த்து பார்த்து போடுகிற ஓட்டு எங்களுக்கு தீட்டு பணக்காரன கோடீஸ்வரனை நிறுத்துவதில்லை படித்தவரை பண்பாளரை இளைஞரை நல்லவரை இந்த மண்ணின் மகனை அண்ணன் சீமான் மாதவரம் சட்டமன்ற தொகுதியிலே வேட்பாளராக நிறுத்துவார் யாரை நிறுத்தினாலும் உழைக்கும் மக்களுடைய சிங்கமாக இருக்கிற ஏர் உழவன் என்கிற விவசாய சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர்